பாஜகவுடன் கூட்டணியை ஏன் முறித்துக் கொண்டோம் என்று அதிமுகவில் உள்ள மூத்த தலைவர்களே புலம்பும் அளவிற்கு நிலைமை சென்றுவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏனென்றால் கூட்டணிக்கான கதவுகளை திறந்து 2 வாரங்கள் ஆகியும் இதுவரை பெரிய கட்சிகள் வராமல் இருப்பதற்கு காரணம் என்றும் தொண்டர்களுக்கு வருத்தம் என்றும் கூறப்படுகிறது. ஏனென்று கேட்டால் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் தேர்தல் நேரம் என்றாலே சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் மாற்றுக் கட்சி தலைவர்களின் கூட்டம் அலைமோதும். ஆனால் தற்போது நிலைமை அவ்வாறு இல்லை என்பதுதான் தொண்டர்களின் மனக்குமுறலாக உள்ளது. பாஜக உடனான கூட்டணியை முறித்துக் கொண்டால் இஸ்லாமிய கட்சிகள் வந்து விடுவோர் என EPS எண்ணியதாகவும், ஆனால் SDPI கட்சியை தவிர வேறு எந்த கட்சியும் இதுவரை வராதது EPSக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் நல்ல கூட்டணி அமையும். வேண்டுமென்றே திட்டமிட்டு சில விஷமைத்தனமான பிரச்சாரத்தை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலம் விரைவில் வரும். தேர்தல் அறிவிக்கின்ற காலகட்டத்தில் எங்களுடைய கூட்டணி சிறப்பாக அமையும். அனைவரையும் அழைத்து அதை தெரிவிப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கழக வேட்பாளரும் சரி, கூட்டணி வேட்பாளரும் சரி, மக்களுக்காக உழைக்கின்றவர்கள். தமிழ்நாட்டுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்க, தமிழ்நாடுடைய உரிமைகளை காக்க, மீட்டெடுக்க, tamilnadu வளர்ச்சி பெற, tamilnadu ஏற்றம் பெற, தமிழ்நாட்டு மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்க எங்களுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றும், எங்களுடைய கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற வேட்பாளர்கள் வெற்றி பெற்றும் உழைப்பார்கள், பாடுபடுவார்கள், தமிழகத்தை ஏற்றம் பெற செய்வார்கள்.
அதே வேளையில் திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் வெளியே வராவிட்டாலும் தொகுதி பங்கீட்டில் கடும் போட்டி நிலவுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இதை திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளின் தலைவர்கள் பெரிய அளவில் எடுத்துக்கொள்ளவில்லை என கூறப்பட்ட போதிலும் MP சீட்டை எதிர்பார்த்திருக்கும் ஒவ்வொரு கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், இரண்டாம் நிலை தலைவர்கள் என பலரும் கடும் அதிருப்தியில் உள்ளதாகவும் பேசப்படுகிறது.
ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானத்தில் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விலகிக் கொள்கிறது என்றும், தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவது என்றும் அந்த தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் அந்த பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணியிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிவிட்டது.
வரும் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் எந்த மாதிரி கூட்டணி அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
பொறுத்திருந்து பாருங்கள். அதை நிச்சயமாக எந்தெந்த கட்சி கூட்டணியில் சேரும் என்பதை ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் நாங்கள் தெரிவிப்போம்.
BJP மாநில துணைத் தலைவர் VP Duraisamy நேற்று வந்து கூட்டணி தொடர் பேச்சுவார்த்தை தொடர்ந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு நேற்று.
அதுக்கு நாங்கள் என்ன சொல்ல முடியும்? அவர் சொன்னால் நான் என்ன கருத்து சொல்ல முடியும்? எங்களுடைய கருத்து இதுதான், அதான் எங்களுடைய முடிவும் அதுதான். நான் தான் 2 கோடி தொண்டருடைய உணர்வுகளை தலைமை கழகத்தில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு அறிவிக்கப்பட்டு விட்டது. இதில் வேண்டுமென்றே திட்டமிட்டு தினந்தோறும் நீங்கள் கேட்டுட்டு இருந்தால் நாங்கள் என்ன பதில் சொல்றது?
அவர் நேற்று கொடுத்த பேட்டியில நேற்று
எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அது அவரை தான் கேட்க வேணும். நாங்கள் என்ன செய்யறது? எங்கள் கட்சியை பற்றி தான் நாங்கள் பேச முடியும்.
இப்ப அதிமுக பாஜக இரண்டு தலைமையில புதிய கூட்டணி அமைஞ்சாக்கா திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
அது எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? தவறு அல்லவா? அதாவது மக்களுடைய மனதில் எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. வாக்களித்த பிறகு அப்போ முடிவு தெரியும். எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பாண்டிச்சேரி உட்பட 40 இடங்களிலும் வெல்லும், வெற்றி பெறும். ஏன் என்று சொன்னால், கடந்த சட்டமன்ற தொகுதியிலே நீங்கள் பாருங்கள், 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அப்போ நாங்கள் 7 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதாவது அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியுடைய வாக்குகளை நீங்கள் ஒன்றா சேர்த்து பார்த்தீங்களா 7 தொகுதி வெற்றி பெற்றிருக்கோம். சேலத்தில் மட்டும் 2,05,000 வாக்குகளை நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
என்ன காரணம் என கேட்டால் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு அள்ளி கொடுத்து விடாது என்றும், எப்படி இருந்தாலும் கடந்த முறை போல் அல்லது அதற்கு குறைவாகவே சீட்டுகள் கிடைக்கும் என்றும் அவர்கள் நிலை தலைவர்கள் கருதுகின்றனர். அப்படி இருக்க ஒதுக்கப்படும் சீட்டுகளுக்கு கடும் போட்டி இருக்கும் என்பதால் தங்களுக்கு எளிதில் வாய்ப்பு கிடைத்துவிடப் போவதில்லை என்ற எண்ணமும் பலருக்கு இப்போதே எழத் தொடங்கிவிட்டதாம். இந்த சூழலை உணர்ந்த அதிமுக திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் வராவிட்டால் என்ன, அக்கட்சிகளில் அதிருப்தியில் உள்ள நிர்வாகிகளை தூக்க ஸ்கெட்ச் போட்டு உள்ளதாம். இதற்கான அசைன்மெண்ட் மாவட்ட செயலாளர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ், மதிமுக உள்ள கட்சிகளுக்கே இந்த வேலைக்காக குறிவைக்கப்படுவதாக வதந்திகள் பரவி வருகிறது. மறைந்த ஜெயலலிதா பிறந்த நாளான இன்று அவரது ஆளுமையில் திமுக எதிர்ப்பு என்றும் தனித்துவத்துடன் விளங்கிய அதிமுக தற்போது அதை இழந்து வருவதாக தொண்டர்கள் மனம் குமுறுகின்றனர். ஏனெனில் எடப்பாடி பழனிசாமி மீது ஒருபுறம் OPS கடுமையான குற்றச்சாட்டுகளை சரமாரியாக அடுக்கிக் கொண்டே போகிறார். எடப்பாடி ஆட்சியை 4 ஆண்டு காலம் காப்பாற்றியதே பாஜக அரசுதான் என்று போட்டு உடைத்து விட்டார். சசிகலா டிடிவி தினகரனுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்று பாஜக தேசிய தலைவர்கள் கூறியதை கேட்காமல் அவரது சுயநலத்தால் அதிமுகவை இந்த நிலைக்கு தள்ளியவர்தான் எடப்பாடி என்றும் OPS பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் இனி திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையேதான் போட்டி என்ற ஒரு கருத்து எழுந்து உள்ளதால் திமுகவிடம் கைகோர்த்து செயல்பட மறைமுக திட்டம் தீட்டியுள்ளதாகவும் EPS மீது பகிரங்க விமர்சனத்தை OPS முன்வைத்தார். ஒரு நாடு ஒரு தேர்தல் முறையை முன்பு ஆதரித்த EPS அண்மையில் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் stalin அதற்கு எதிராக கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரித்ததே இதற்கு உதாரணம் என்று OPS கூறினார். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை விவகாரத்தில் EPS கோரிக்கை நீண்ட நாட்களாக கிடப்பில் போட்டிருந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு EPS கோரிக்கை ஏற்கும்படி முதலமைச்சர் ஸ்டாலினே சபாநாயகரிடம் பரிந்துரை செய்தார். உடனடியாக EPS கோரிக்கை ஏற்கப்பட்டு OPS இருக்கை RP உதயகுமாருக்கு கொடுக்கப்பட்டது. இந்த திடீர் மாற்றத்தை அரசியல் நோக்கர்கள் வியப்பாகவே பார்த்தனர். பாஜகவை எதிர்கொள்ள திமுகவுடன் அதிமுக இணைந்து செயல்படுகிறதோ என்று ஐயத்தை அவர்கள் எழுப்பினார்கள். திமுகவை தீய சக்தி என விமர்சித்தவர் எம்ஜிஆர். அந்த தீய சக்திக்கு எதிராகவே அதிமுக தொடங்கப்பட்டது என முழங்கினார். எம்ஜிஆரின் இந்த கொள்கையிலிருந்து ஜெயலலிதா கடுகளவு மாறியதில்லை என்றாலும் திமுகவிடம் சமரசம் செய்து கொள்வதில்லை. அப்படி இருக்க அவரது மறைவுக்கு பின்னர் கூவத்தூர் பிரச்சினை, ஊழல் புகார், உட்கட்சி பூசல் என பல்வேறு நிலைகளிலும் அதிமுக சிக்கி தவித்து வருவதாக தொண்டர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே மறைந்த ஜெயலலிதா பிறந்த நாளான இன்று அவரது ஆளுமையின் கீழ் கட்சி இருந்ததைப் போல் தற்போது மாற வேண்டும் என்று தொண்டர்கள் தங்கள் மனக்குமுறலை வெளிப்படுத்தி வருகின்றனர்.